திருக்குறள் 122. கனவு நிலை உரைத்தல். என் காதலர் பிரிவால் வருந்தி உறங்கிய போது கனவில் காதலர் தூது அனுப்பினார். அந்த கனவுக்கு விருந்தாக என்ன செய்வேன்? கண்கள் நான் நினைத்த போது தூங்குமானால் அப்போது வரும் கனவில் காதலரைக் கண்டு நான் தப்பி பிழைத்திருக்கும் செய்தியை சொல்லுவேன். நனவில் வந்து அன்பு செய்யாத காதலரை கனவில் காண்பதால் தான் என்னுடைய உயிர் இன்னும் நீங்காமல் உள்ளது. நனவில் வந்து அன்பு செய்யாத காதலரை தேடி அழைத்து கொண்டு வருவதற்காக கனவில் அவரை பற்றிய காதல் நிகழ்ச்சிகள் வருகின்றன. நனவில் கண்ட இன்பம் அப்போது மட்டும் இருந்தது. இப்போது கனவில் கண்ட இன்பமும் கனவில் மட்டுமே உள்ளது. நனவில் வந்த காதலரும் என்னை பிரிந்து போய்விட்டார். கனவில் வந்த காதலரும் என்னை பிரிந்து போய்விட்டார். நனவில் வந்து அன்பு செய்யாத காதலர் கனவில் வந்து என்னை வருத்துவது ஏன்? தூங்கும் போது கனவில் என் தோள் மீது உள்ளார். நான் விழித்தெழும்போது விரைவில் என் நெஞ்சுக்குள் போய்விடுகிறார். கனவில் காதலர் வராத காரணத்தால் காதலி நனவில் வந்து அன்பு செய்யாத காதலரை நொந்து கொள்வார். என்னை விட்டு நீங்கினார் என்று என் காதலரை பழித்து பேசும் இந்த ஊரார் கனவில் அவரை காண்பதில்லையோ?